இந்த 21 நாயக்கங்கள்ல பேர் சொல்லி ரொம்ப ஆனஸ்டா வந்த நான் தான் நாயக்கு, நான் தான் டானு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முதல் இடம் பிடிக்கிறது இந்த வேசார்படி வெள்ளை பானு. இந்த சுந்தரின்றவங்க வந்து உருவாயிருக்கு தெரியுங்களா இந்த நாயக்கு சிஸ்டம். இந்த நாயக்கு சிஸ்டம் உருவாக்கக்கூடியதுக்கு காரணமே அவங்க தான். மும்பை பூனே மாதிரி சென்னையை மாத்தலாம்னா மும்பை பூனே வேற. உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, மும்பைல வந்து ஒரு ரெட் லைட் ஏரியானே ஒண்ணு இருக்கு.
அங்க பாலியல் தொழிலே வந்து
பாலியல் தொழில் பண்றதுக்கு பர்மிஷனோட ஒரு ஏரியாவே இருக்கு, அங்க எல்லாமே பண்ணலாம். சென்னையில அப்படி கிடையாதம்மா. சென்னையை தூக்கின்னு போய் நீ பூனேலயோ மும்பையிலயோ சேர்த்தினா எப்படி? இந்த கிங்கினின்னு ஒரு கிங்கினி கங்கினின்னு ஒண்ணு பேசினாங்க பாருங்க என்னை பத்தி. அந்த கிங்கினி கூட பாத்தீங்கன்னா ஒரு குர்த்தி வேஷ்டி, குர்த்தினாக்கா ஜிப்பா, ஒரு ஜிப்பா மாதிரி போட்டு கீழே ஒரு ஃபில் பாவாடை ஒண்ணு போட்டு இருப்பாங்க. அப்படிதான் இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அவங்க கூட புடவை கட்டி அழகா ஜாக்கெட் போட்டு ஒரு பொட்டு வச்சுன்னு ஒரு நாகரிகமா இருக்காங்க. நம்ம இதுவும் ஒரு மாற்றம் தானம்மா. நிறைய இருக்கு. அதாவது இந்த 21 நாயக்கங்கள்ல பேர் சொல்லி ரொம்ப ஆனஸ்டா வந்த நான் தான் நாயக்கு, நான் தான் டானு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முதல் இடம் பிடிக்கிறது இந்த வேசார்படி வெள்ளை பானு. ஃபர்ஸ்ட் இடம் நான் தான், நான் சொல்றது தான் எல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிகாரத்தை யூஸ் பண்ணக்கூடியவங்க இந்த வெள்ளை பானு. பொல்லாதவங்க அவங்க, அந்த வெள்ளைபானுன்றவங்க அவங்க இருக்காங்க. ரெண்டாவது சொல்லணும்னாக்கா நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விம்கோ நகர் சுந்தரி.
என் மாமன் அன்புக்கு கோயில் கொண்ட.
நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த விம்கோ சுந்தரிக்கும் சென்னையில இருக்கக்கூடிய நாயக்கு சிஸ்டமுக்கும் சம்பந்தமே கிடையாது.
திருவள்ளூரை சேர்ந்தவங்க.
அவங்க வந்து தமிழ்நாட்டு நாயக்கு, சென்னைக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனாலும் சென்னை நாயக்கு சிஸ்டம்ல வந்து உட்காருவாங்க, பேல் காசு வாங்குவாங்க, இசாப் காசு வாங்குவாங்க, அவங்களுக்கு பணமாலை போடுவாங்க. 10ஓட 1 11 அதோட இதுவும் ஒன்னா உட்காந்துட்டு ஆனா போகும்போது மூட்டை ரொப்பின்னு போயிடும். சரிங்களா? ஏன்னா சென்னையை ஒட்டி அவங்க இருக்காங்க. பக்கத்து சென்னையில திருவள்ளூர் நாயக்கா இருந்தாலும் சென்னை எர்ணாவூர்ல இருக்கிறதுனால மூத்த திருநங்கைன்றதுனால எல்லாருமே கூப்பிடுவாங்க. இன்னொன்னு வந்து இந்த சுந்தரின்றவங்க வந்து உருவாயிருக்கு தெரியுங்களா இந்த நாயக்கு சிஸ்டம். இந்த நாயக்கு சிஸ்டம் உருவாக்கக்கூடியதுக்கு காரணமே அவங்க தான். அவங்க தான் வந்து உருவாக்கி இதை எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், யார் யாரை பிடிக்கணும், இங்க எப்படி அஸ்திவாரம் போடணும், பூமி பூஜை போடணும், இந்த நாயக்கங்களை உட்கார வைக்கணும், அந்த முன்னாவை வந்து எப்படி கூப்பிட்டு இதுல பதவி பிரமாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து பண்ணதே வந்து இந்த சுந்தரி தான்.
இல்ல, நாயக் சிஸ்டம் அப்படின்றது வந்து வட இந்தியால இருந்து வந்தது அப்படின்னு சொல்றீங்க. புனே, மும்பை அப்படின்ற மாதிரியான இடத்துல இருந்து வந்தது அப்படின்னு சொல்றீங்க. இவங்க அந்த விம்கோ சுந்தரி அப்படின்றவங்க எப்படி அந்த நார்த் இந்தியா கல்ச்சர் இங்க கொண்டு வந்தாங்க மேம்?
அதாவது அந்த விம்கோ சுந்தரின்றவங்க வந்து பிறந்து வாழ்ந்தது சென்னையா இருந்தாலும் அவங்க வாழ்ந்தது ஒரு சில காலங்கள்ல வந்து டெல்லியில தான் அவங்க வந்து வாழ்ந்தாங்க, டெல்லியில தான் இருந்தாங்க. அப்ப அங்க இருக்கும்போது அந்த கல்ச்சர் எல்லாமே கத்துருப்பாங்க இல்லையா, கத்துக்கின்னு வந்தாங்க. அதே போல வந்து நம்ம சொல்லணும்னா இப்போதான் நம்ம வந்து எல்லாருமே சென்னையில கூடி நாயக்கு தலைவிகள்ன்ற சிஸ்டம்லாம் கொண்டு வந்தோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சென்னையிலேயே இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் ஒரு காலத்துல எல்லாருமே வந்து மும்பை, பூனே அப்படின்னு தான் இருப்பாங்க. ஏன்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சர்ஜரி பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சென்னையில கிடையாது. அப்ப வந்து யாரை கேட்டாலும் பாருங்களேன், இவன் இப்படியா, இவன் பாம்பாய்க்கு போயிடுவான், இவனை பாம்பேல சேர்த்துருவான் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப அதோட ஸ்பெஷல்லாம் வந்து அங்க பாம்பேல தான் அதுக்கு உண்டான ப்ராசஸ்லாம் இருந்ததுனால எல்லாருமே அங்கதான் இருந்தாங்க. அப்ப அங்க இருக்கும்போது அதோட கல்ச்சரு என்னென்ன வழிமுறைகள் இது எல்லாமே அங்க கத்துக்கினதை வந்து இப்போ சென்னையில வந்து இவங்க பிறந்த ஊர்லயே வந்து எல்லாரும் செட்டில் ஆகும்போது இங்க நம்ம இதை கொண்டு வரலாம், மும்பை பூனே மாதிரி சென்னையை மாத்தலாம்னா மும்பை பூனே வேற. உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, மும்பைல வந்து ஒரு ரெட் லைட் ஏரியானே ஒண்ணு இருக்கு.
அங்க பாலியல் தொழிலே வந்து
பாலியல் தொழில் பண்றதுக்கு பர்மிஷனோட ஒரு ஏரியாவே இருக்கு, அங்க எல்லாமே பண்ணலாம். சென்னையில அப்படி கிடையாதம்மா. சென்னையை தூக்கின்னு போய் நீ பூனேலயோ மும்பையிலயோ சேர்த்தினா எப்படி சொல்லுங்க? நீங்க வந்து மும்பையில நான் எல்லாமே அங்க எங்களோட கல்ச்சரே இதுதான், திருநங்கைகளோட வாழ்வாதாரமே இதுதான் கல்ச்சரே. இன்னைக்குதான் திருநங்கைகளோட வாழ்வாதாரம் இதுதான் தெரியுதா? இதுக்கு முன்னாடில இந்த 4.5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் யாரும் கொடியெல்லாம் தூக்கலையே. திருநங்கைகளோட வாழ்வாதாரம் ஒண்ணு கை தட்டுறது, யாசகம் கேட்பது, இன்னொன்னு பாலியல் தொழில் பண்ணுவதுன்னு யாருமே சொல்லலையே.
தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்பே அப்போ இல்லையே.
இல்லையே. அப்ப எங்க போச்சு இந்த தேசிய திருநங்கை கூட்டமைப்பு மற்ற அமைப்புகள்லாம்? சோ இன்னைக்கு வந்து நம்ம பேசுறோம், இதே ஒரு சில அமைப்புகள்லாம் வந்துட்டு ஒரு காலத்துல ஒரு 4-5 வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் திருநங்கைகளோட கூட்டமே இலைமறைவு காய்மறைவா தான் இருந்துச்சு. நைட்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு பாலியல் தொழில நிக்கிறவங்க கூட எங்கேயோ ஒருத்தர் நிப்பாங்க, ஏதோ ஒரு மூலையில ஒருத்தர், அவங்க கூட மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிப்பாங்க. அதுவே தவறுன்னு சொல்லி சென்னையில உள்ள சில அமைப்புகள்ல கொடியெல்லாம் புடிச்சிருக்காங்க, எவ்வளவு போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ யூடியூப் சேனல்கள்ல பிரஸ் மீட்லாம் நிறைய அமைப்புகள்லாம் பேசியிருக்கிறாங்க. திருநங்கைகள் வந்து பாலியல் தொழில் பண்ணுவதற்காக தான் பிறந்தவர்களா, யாசகம் கேட்பதற்காக தான் பிறந்தவர்களா, ஏன் எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லையா, எங்களுக்கு மூன்றாம் பாலினம்னு ஒரு அங்கீகாரம் கொடுங்க அப்படிலாம் கூட எவ்வளோ பேர் அந்த மூன்றாம் பாலினம்ன்ற அங்கீகாரம் வாங்கணும்னு இவ்வளோ ஒரு போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆனா வாங்கினதுக்கு பிறகு பார்த்தா ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்பதான் அதிகமா இருக்கு.
பாலியல் தொழில் செய்யறதும் சரி, யாசகம் கேட்கறதுலயும் சரி. அப்போ இது ஒரு பவர் வாங்கணும், அவ்வளவுதான். வாங்கிட்டா திருப்பி எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருங்க அப்படின்ற மாதிரி தானே போயிட்டு இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் திருநங்கைகளோட கோரிக்கைகள்லாம் என்ன என்னன்னு பண்றதெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல ஒன்று ஒன்றா கேட்டு அதுக்கு ஒரு சர்வே எடுத்து சில விஷயங்கள் எல்லாமே கவர்மெண்ட் பண்ணிட்டு வந்து இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியிலையும் சரி இந்த ஆட்சியிலையும் சரி ரெண்டு ஆட்சியிலுமே பண்ணியிருக்காங்க. ஏடிஎம்கே பீரியட்லாம் வந்துட்டு இலவசமா கவர்மெண்ட்ல வந்து எல்லாருக்கும் வீடுகள் கொடுத்தாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப இருக்கிற கவர்மெண்ட் வந்து இன்னமும் நிறைய பெஸ்டான விஷயங்கள் எல்லாம் கூட இப்ப இருக்கிற முதல்வர் ஐயா வந்து நிறைய பண்ணிட்டு வராரு. 40 வயசுக்கு மேல வந்து பென்ஷன் கொடுக்குறாங்க 1000 ரூபாய். இந்த மாதிரியான மகளிரோட உதவி இது எல்லாமே வந்து நமக்கு செய்யறாங்க, எல்லாமே போயிட்டு இருக்கு. அப்போ இந்த 10-15 வருஷத்துக்கு முன்னாடி திருநங்கைகள்லாம் பின்னால இருந்தோம். இன்னைக்கு எல்லாருமே முன்னால வந்துட்டோம். ஒரு ஆண் எப்படியோ ஒரு பெண் எப்படியோ அதுக்கு ஈக்குவலா நம்மளும் வந்துட்டோம். ஒரு 10 பெண்களோட ஒரு திருநங்கை போனா வித்தியாசமே தெரியாத அளவுக்கு நம்ம நம்ம அழகெல்லாம் படுத்தி இப்போ எவ்வளவு மாற்றங்கள்லாம் கொண்டு வந்துட்டோம். ஆனால் நம்மளோட உழைப்புகள்ல பல நம்ம பின்னால தானே நிக்கிறோம், முன்னால வரலையே. இது எல்லாத்துலயுமே ஜெயிச்சு நம்ம சவால் கொடுக்க முடிஞ்ச நம்ம உழைப்பு நம்மளோட தொழில்னு பார்த்தா நம்ம பின்னோக்கி தானே இருக்கோம். அதுலயும் நம்ம முன் வரணும். சரிங்களா? ஆனா இந்த நாயக்கு சிஸ்டம் இருக்கிற வரைக்குமோ யாரும் முன் வர முடியாது. இந்த நாயக்கு சிஸ்டம் என்ன பண்ணும்? பாலியல் தொழில் செஞ்சாதான் அவங்களுக்கு வருமானம், யாசகம் கேட்டாதான் அவங்களுக்கு வருமானம். அப்ப என்ன பண்ணுவாங்க? புரியுது? நானே ஒரு ஐடி கம்பெனில போய் வேலைக்கு போறேன்னாக்கோ ஐடி கம்பெனில வாங்குற சம்பளம் எனக்கு தான், நான் ஏன் இவங்களுக்கு தரப்போறேன்? ஐயோ இவனை விடக்கூடாதே, இந்த ஐடி கம்பெனில வேலைக்கு இவனை அனுப்பக்கூடாது, எதனா ஒண்ணு பண்ணி ஏதோ ஒரு மிரட்டல மிரட்டி ஏதோ ஒண்ணு பண்ணி யாசகம் கேட்க தான் அனுப்பணும், பாலியல் தொழில் பண்ணதான் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க நம்ம முன்னாடி போனா கூட இந்த நாயக்கு சிஸ்டம் வந்து நம்மளை பின்னால இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பின்னால போக போக இந்த நாயக்கங்கள் முன்னேறி போயினே தான் இருப்பாங்க. இதுதான் இந்த சென்னையில இந்த நாயக்கு சிஸ்டம் இருக்க கூடாதுன்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையுமே நான் பண்ணிட்டு தான் இருப்பேனே கண்டி இதுல இருந்து நான் அசந்து ஓய்வு எடுக்கணும்னு நான் நினைக்கவே மாட்டேமா. இந்த சிஸ்டம்க்கு க்ளோஸ் பண்ணி ஒண்ணு இந்த சிஸ்டம் க்ளோஸ் ஆயிடணும், வேற வழியே இல்லைன்ற பட்சத்துல நிறைய மாற்றங்களை பார்க்கணும். புரியுதுங்களா? இப்பவே நிறைய மாற்றங்களை நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். இந்த 4 வருஷத்துக்கு இப்போ இந்த 1 இயர் இந்த என்னோட பிரச்சனை போகுது. இந்த 1 இயருக்கு முன்னாடி இருந்த நாயக்கு சிஸ்டம்ல இப்போ நிறைய சலசலப்புகள், நிறைய மாற்றங்கள்.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க இறந்துட்டா கூட அப்பெல்லாம் வந்து சாவு கூத்து, டப்பாங்கூத்து இதெல்லாம் ஆடுவாங்க. இப்பெல்லாம் முறையா அந்த சாவை சுத்தி கூடி கும்மி அடிக்கிறது, மாறு அடிக்கிறது, அந்த பாட்டு பாடுறது, இதெல்லாமே சாங்கிய சம்பிரதாயம். ஏன்னாக்கா நம்ம டப்பாங்குத்துலாம் ஆடின்னு போனா மந்த்ரா அந்த வீடியோ எல்லாம் போட்டுருவா, ஏதாச்சும் ஒரு சேனல்ல டெலிகாஸ்ட் எல்லாம் வேணாம் வேணாம் நம்ம சாங்கியம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இப்போ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அதே போல அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கடிக்கு இந்த பால் ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன் ஒரு வாரத்துக்கு 3 நாள் நடக்குமா ஒரு வாரத்துக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 1 2 தான் நடக்குது. ஸோ இதுவும் ஒரு மாற்றம். ஏன்னா இவங்களுக்கு வர வருமானம் கொஞ்சம் தடையாயின்னு போயிட்டு இருக்கு. இதுவும் ஒரு மாற்றம். அதே போல இந்த முன்னா வந்து அப்பப்போ பெங்களூர் டு சென்னை, சென்னை டு பெங்களூர் இப்படியே இருந்தது. இப்ப அது கொஞ்சம் ஓய்வுல இருக்கு. அதுவும் ஒரு மாற்றம் தான். இது போல நிறைய மாற்றங்கள். அதே போல பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொன்னா சிரிச்சிடாதீங்க, இருந்தாலும் நான் சொல்றேன். இந்த கிங்கினின்னு ஒரு கிங்கினி கங்கினின்னு ஒண்ணு பேசினாங்க பாருங்க என்னை பத்தி. அந்த கிங்கினி கூட பாத்தீங்கன்னா ஒரு குர்த்தி வேஷ்டி, குர்த்தினாக்கா ஜிப்பா, ஒரு ஜிப்பா மாதிரி போட்டு கீழே ஒரு ஃபில் பாவாடை ஒண்ணு போட்டு இருப்பாங்க. அப்படிதான் இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா அவங்க கூட புடவை கட்டி அழகா ஜாக்கெட் போட்டு ஒரு பொட்டு வச்சுன்னு ஒரு நாகரிகமா இருக்காங்க. நம்ம இதுவும் ஒரு மாற்றம் தானம்மா. இது போல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதே போல வந்து இப்போ திருநங்கைகள் கிட்ட வந்து ஒரு சில திருநங்கைகள் கிட்ட வந்து எப்பவுமே வாங்குற மாதிரியே அந்த மாமூல் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சில திருநங்கைகளை போய் கேட்கும்போது எனக்கு இவ்வளவு காசு கொடு அப்படின்னா நான் மந்த்ராமா கிட்ட போறேன் இருங்க அப்படின்னு, அம்மா நீ வேலையை பாருன்ட்டு போயிடுறாங்களாம். அப்ப என்ன ஆகுது, அந்த பணம் வந்து அதிகாரமா வாங்குறாங்க. அதிகாரமா வந்து எனக்கு கொடுத்துதான் ஆகணும்னு சண்டை போட்டோ அடிச்சோ மிரட்டியோ முடிய கட் பண்ணி அப்படிலாம் இல்லாம கொஞ்சம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு மாற்றங்கள் தானே. இதெல்லாம் நான் என்னால பண்ண முடிஞ்சுது, இதெல்லாம் நான் ஒரு ஆளா இருந்து இவ்வளவு விஷயங்கள் செய்ய முடிஞ்சுதுன்னும் போது உண்மையிலே நானே வந்து பிரமிச்சு போறேன். அந்த மாதிரியான செயல்கள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஒரு சில மாற்றங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம சென்னைக்கு, இது நம்ம சென்னைமா, நம்ம சென்னைக்கு 21 நாயக்குகள் தேவை கிடையாது. ஒரே ஒரு நாயக்கு இருந்து அது நல்ல விதமா எல்லாரோட திருநங்கை சமூகத்திலே, திருநம்பிகள் சமூகத்திலே எல்லாரோட வாழ்க்கை பாதை மாறுவதற்கோ அவங்க உயர்ந்து மேல மேல வரத்துக்கு உண்டானதை செஞ்சாலே போதும். யாருக்குமே ஒரு ஆணுக்கும் சரி, ஒரு பெண்ணுக்கும் சரி, ஒரு திருநங்கை திருநம்பி எல்லாருக்குமே நமக்கு மெயினானது படிப்பு மட்டும்தான். அந்த படிப்பு இருந்தா நம்ம எல்லாத்துலயுமே ஜெயிச்சு வந்துடலாம். அப்படி படிப்பு இல்லாதவங்களுக்கு, படிப்பறிவு இல்ல, வயசாயிடுச்சு, இதுக்கு மேல போய் 1ஆம் கிளாஸ் படிச்சுனா வர முடியும் அப்படின்றவங்க சுயதொழில் கத்துக்கலாம். இப்ப நிறைய அமைப்புகள்லாம் வந்துட்டு இலவசமா வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் சொல்லி தராங்க, டைலரிங் கிளாஸ் சொல்லி தராங்க, டைலரிங் கடையே வச்சு தராங்க, சரிங்களா, டிஃபன் கடை வச்சு தராங்க. ஸோ எவ்வளோ பண்றாங்க. நம்ம கரெக்டா உழைக்கணுன்ற எண்ணம் நம்ம மக்களுக்கு இருந்து நம்ம போனோம்னா ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்கம்மா. வெளிச்சம் அறக்கட்டளையே இருக்கு.
சரிங்களா? எல்லாமே நம்ம பண்ணலாம். அதுக்கு உண்டான முயற்சிகள் இனி வரும் இளம் திருநங்கைகள்லாம் எடுக்கணும்.